SS group of company அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம் வழங்கும் சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்கின்.
பொதுவாக எலெக்ஷன் அப்படின்னாலே கூட்டணி, எத்தனை சீட்ஸு, இதை பற்றிலாம் தான் யோசிப்பாங்க. யாருக்கு என்ன லாபம், சீட்ஸ் தவிர வேற என்னென்னலாம் லாபம் வரும் என்பதை தான் யோசிப்பாங்க. ஆனா இதை தாண்டி இந்த எலெக்ஷன்ல மக்களுக்கு என்ன செய்ய முடியும், 100 கோடி மக்களோட லைஃப எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் நினைத்திருப்பார்களா, யோசித்திருப்பார்களா? ஒருத்தர் நினைத்தார். பாரத் ரத்னா Atal Bihari Vajpayee அவர்களின் பிறந்த நாள். இதை நாம வெறும் பிறந்த நாளாக பார்க்கவில்லை, இந்தியாவின் வளர்ச்சியின் மந்திரமாக, வளர்ச்சிக்கான நாளாக குட் கவர்னன்ஸ் டே என்று கொண்டாடுகிறோம். இன்றைக்கு எபிசோட்ல வாஜ்பாய் என்கிற வளர்ச்சி மந்திரம் 1998 முதல் 2004 வரை எப்படி இந்தியாவை ரீசெட் செய்தது என்பதை பார்க்க போகிறோம். இது வெறும் வரலாறு அல்ல. 2026 என்ன மாதிரியான ஒரு தலைவரை மக்களாகிய நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணம் இது. Signal 2026. நான் Shri Venkateshwaran. இந்த சார்ட்டை பாருங்க. 1998 வரையிலும் இந்தியா எப்படி இருந்தது, வாலடைல் growth. ஆனா 2004 வாஜ்பாய் ஆட்சியை விட்டு இறங்கும் போது GDP வளர்ச்சி 8% மேல். ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் வெறும் 29 பில்லியனில் இருந்து 113 பில்லியன் டாலராக உயர்ந்தது. இப்படி ஒரு மாற்றத்தை வெறும் 6 ஆண்டுகளில் கொண்டு வந்த அந்த மேஜிக் என்பது என்ன, அதன் 5 தூண்கள் என்ன என்பதை நாம் இப்போது பார்க்க போகிறோம். வாஜ்பாய் அவர்கள் முதலில் செய்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது இணைப்பு என்ற புரட்சி. அந்த புரட்சியின் ஒரு பகுதியாக கிராமங்களை நகரத்துடனும் நகரங்களை உலகத்துடனும் இணைத்தார். முதல் முதலாவதாக தங்க நாற்கர சாலை திட்டம், Golden Quadrilateral என்ற திட்டத்தை அறிவித்தார். டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா என இந்தியாவின் 4 திசைகளையும் இணைக்கிற 5846 கிலோமீட்டர் சாலை. சாலை என்பது வெறும் தார் ரோடு அல்ல, அது பொருளாதாரத்தின் இரத்த நாளம், எக்கனாமிக் ஆர்டரி என்பார்கள் என்பதை புரிந்து கொண்ட முதல் பிரதமர் அவர்தான். அடுத்தது, அவர் கிராமத்தையும் கைவிடவில்லை.
2000வது ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாள் அன்று PMGSY என்கிற பிரதம மந்திரி கிராம சாலை யோஜனா திட்டத்தையும் கொண்டு வந்தார். அதில் விவசாயிகளுக்கு மார்க்கெட் ஆக்சஸ் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல சாலை அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மத்திய அரசின் நிதியில் கிராமங்களுக்கு சாலைகளை அமைத்துக் கொடுத்தார். 1999ஆம் ஆண்டு நியூ டெலிகாம் பாலிசியை அறிவித்தார். அதாவது அவர் வெறும் சாலைகளை மட்டும் போடவில்லை, போன்களையும் கொடுத்தார். நம் கைகளில் இன்று இந்த போன் இருப்பதற்கு ஆன டிஜிட்டல் இந்தியாவிற்கான ஆதாரத்தை அன்று அஸ்திவாரம் போட்டு அமைத்தவர் Atal Bihari Vajpayee. அப்பொழுது நாம் பேசுவதற்கு சாதாரணமாக ஒரு நிமிடத்திற்கு கிட்டத்தட்ட 16 ரூபாய் நாம் கட்ட வேண்டியது இருந்தது. வாஜ்பாய் அவர்களின் திட்டத்தால் அந்த செலவு என்பது மிகவும் குறைந்து இன்று அனைவரிடமும் கையில் செல்போன்கள் உள்ளன. ஆட்சி செய்யறதுக்கும் சேவை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆள்வது என்பதை விட்டுவிட்டு சேவை செய்வது என்ற மனப்பான்மையை கொண்டவர் Atal Bihari Vajpayee. பல PSUக்கள், அதாவது அரசாங்க நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தன. அது போன்ற நிறுவனங்களை BSNL, பால்கோ போன்ற நிறுவனங்களை விற்றுவிட்டு அதிலிருந்து வந்த பணத்தை மக்களின் சேவைகளுக்காக, மக்களின் திட்டத்திற்காக மாற்றிவிட்டார் வாஜ்பாய் அவர்கள். அதே போல FRBM Act of 2003, ஒரு குடும்பம் வரவுக்கு ஏற்றபடி எப்படி செலவு செய்ய வேண்டுமோ அதே போல அரசாங்கமும் ஒரு வரவு அதற்கு எப்படி வருகிறதோ அதுபோல்தான் செலவு செய்ய வேண்டும் என்று அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். பிஸ்கல் டிசிப்ளினை உருவாக்கினார். இந்தியா ஒரு முதிர்ச்சியான பொருளாதாரம், மெச்சூர் எக்கானமி என்பதை உலகம் பறைசாற்றியது அதனால்தான்.
SS Group of Companies, அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements. It's smart resourcing, ERP, cloud services, business intelligence, AI/ML, and for any turnkey projects.
ஒரு சாமானியன் ரயில் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா மணிக்கணக்கா கியூல நிக்கணும், இல்லைன்னா புரோக்கருக்கு லஞ்சம் கொடுக்கணும். இந்த நிலைமைய மாற்றினது யாரு? ஆகஸ்ட் 3, 2022ஆம் ஆண்டு IRCTC மூலமாக ஆன்லைன் டிக்கெட்டிங் முறையை அறிமுகப்படுத்தியவர் Atal Bihari Vajpayee அவர்கள். இன்னைக்கு நம்ம வீட்டுல சோஃபால உட்கார்ந்துகிட்டு ஈஸியா டிக்கெட் புக் பண்றோம் அப்படின்னா அதற்கு விதை போட்டது வாஜ்பாய் அவர்கள். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் காலத்துல அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட் என்று ஒன்று இருந்தது. இதன்படி அரசாங்க விஷயங்களை நாம் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கான உரிமையே இல்லாமல் இருந்தது. அந்த திட்டத்தை ஒழித்து மக்கள் அரசாங்க விஷயங்களை தெரிந்து கொள்ள உரிமை உள்ளவர்கள் என்பதை நிலைநாட்டும் வகையில் Freedom of Information Act 2002 என்பதை கொண்டு வந்தார். இதுதான் பிற்காலத்தில் RTI சட்டம் வருவதற்கு அஸ்திவாரமாக அமைந்தது. IT act 2000 மூலமாக எலக்ட்ரானிக் பரிவர்த்தனைகளுக்கு அன்றே அங்கீகாரம் கொடுத்தார். இன்று டிஜிட்டல் இந்தியா என்று பேசுகிறோம் அல்லவா, அதன் உண்மையான தாத்தா வாஜ்பாய் அவர்கள்தான். வாஜ்பாய் மென்மையானவர் தான். ஆனால் தேசம் என்று வந்துவிட்டால், தேச பாதுகாப்பு என்ற விஷயம் இருந்தால் அவர் என்றுமே பின்வாங்காத இரும்பு மனிதராக திகழ்ந்தார். 1998ஆம் ஆண்டு உலகம் முழுவதும் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று போக்ரான் 2 அணுகுண்டு சோதனையை நடத்தி இந்தியாவை ஒரு அணு ஆயுத வல்லரசாக மாற்றினார். அமெரிக்காவை மிரட்டினாலும் என் தேச பாதுகாப்பில் நான் சமரசம் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நெஞ்சை நிமிர்த்தி நின்றார். பூமி மட்டுமல்ல, வானத்தையும் வசப்படுத்தினார் வாஜ்பாய். 2003 சுதந்திர தின உரையில் நிலவிற்கு செல்வோம் என்று சந்திரயான் 1 திட்டத்தை அறிவித்தவர் வாஜ்பாய் அவர்கள். இன்று உலகத்தரம் வாய்ந்த டெல்லி மெட்ரோ 2002 டிசம்பர் 4 தான் வாஜ்பாய் அவர்களின் கையால் தான் முதல் ரயில் ஓட்டம் அங்கு தொடங்கியது. தாமதமாக கிடந்த கனவுகளை எல்லாம் நினைவாக்கியவர் வாஜ்பாய் அவர்கள். வளர்ச்சி என்பது பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் கடைக்கோடி மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதால் அவரது சிந்தனையில் உருவானதுதான் அந்தியோதயா திட்டம். படிக்காத குழந்தைகளே இருக்கக்கூடாது என்பதற்காக சர்வ சிக்ஷா அபியான் 2001 என்பதை கொண்டு வந்தார். கல்வி என்பது அடிப்படை உரிமை, ரைட் டு எஜுகேஷன் என்பதை அரசியல் சாசனமாகவே மாற்றினார். விவசாயிகள் கந்துவட்டிக்காரங்க கிட்ட மாட்டிக்க கூடாது என்பதற்காக கிசான் கிரெடிட் கார்டு என்பதை 1998 அறிமுகப்படுத்தினார். அதே 2000வது ஆண்டு தன் பிறந்த நாள் அன்று Antyodaya Anna Yojana மூலமாக ஏழைகளுக்கு 35 கிலோ அரிசி மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கும் வகையில் அனைத்து ஏற்பாட்டுகளையும் செய்தார். Empowering the individual means empowering the nation. இது வாஜ்பாய் அவர்களின் வாக்கு. வாஜ்பாய் அவர்களின் ஆட்சி காலம் என்பது வெறும் கூட்டணி அரசாங்க ஆட்சி காலம் மட்டுமல்ல, அது ஒரு இந்திய வரலாற்றில் அது ஒரு பாரடைம் ஷிஃப்ட். பற்றாக்குறையில் இருந்து உபரிக்கு, கட்டுப்பாடுகளில் இருந்து சுதந்திரத்திற்கு, தனிமையில் இருந்து இணைப்பிற்கு, அரசியலில் எதிரிகளே இல்லாத அஜாத சத்ரு என அழைக்கப்படுபவர் வாஜ்பாய் அவர்கள். இன்றைக்கு நாம் பயணிக்கிற ஹைவேஸ், நாம் பயன்படுத்துகிற மொபைல் போன்ஸ், டிஜிட்டல் சிஸ்டம், இவை அனைத்திற்கும் அன்றே அடித்தளம் போட்டவர் வாஜ்பாய் அவர்கள். இவை அனைத்திலும் வாஜ்பாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இது போன்ற ஒரு தலைவரைத்தான் நாம் 2026க்காக தேடிக்கொண்டிருக்கிறோம். அந்த தலைவர் கிடைப்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies. அனைத்து விதமான IT services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த SS group of கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.